Good, thank you.
Super, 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 super. <laughs> Hi. Sorry.
Mozzarella. Mozzarella.
Oui, tu veux quoi, toi? Chloé? Chloé?
Hi. Super.
ना ना बात कर क्या जाना।
ஹலோ, வணக்கம். இப்போ வந்து norwayயில் இருக்கிற மோடிலா அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு கப்பல் நெருங்கிட்டு இருக்கு. இன்னும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவருக்குள்ளே அந்த இடத்த நாங்கள் நெருங்கிடுவோம். கடல்லேருந்து இப்போ அந்த ஒரு கால்வாய் வந்துருச்சு. இன்னும் கடலாக தான் இருக்குது. இடையில இப்போ மலைகள்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு, கிராமங்கள் இதெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், இதுதான் எவ்வளோ அருமையாக கிராமங்கள், சூப்பரான கிராமங்கள். அப்படியே மிஸ்டோட அவ்வளோ அருமையாக இருக்குது. ஒரு சைடு வந்து ஃபுல்லாக மிஸ்டாக தான் இருக்குது. நான் இப்போ கப்பல்லேருந்து மேலே எடுத்துக்கிட்டு இருக்கிறேன், இங்கிட்டும் காமிக்கிறேன். இங்கே என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பன்னெண்டு மணி நைட்டு நைட்டு பன்னெண்டு மணிக்கும் இருட்டவே இல்லை. நைட்டு பன்னெண்டு மணி இருட்டாமையே ஒரு நம்ம ஊரில் இருக்கிற ஒரு அஞ்சரை மணி ஆறு மணி மாதிரி அப் அப்படியே இருக்குது. ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு எங்களுக்கெல்லாம். தூக்கமே வரல. இப்படி ஒரு சுச்சுவேஷனில் நம்மளாம் வெளிச்சம் இருந்தால் தூங்கி பழக்கம் இல்லையா, அதனால் தூக்கமே வரல. அந்த மாதிரி ஒரு இது norway. அதாவது நள்ளிரவு சூரியன் உதிக்கும் நாடு அப்படின்னு சொல்லி நம்மளாம் ப படிச்சிருப்போம். அந்த மாதிரி உள்ள ஒரு நாடு இது. சூப்பராக இருக்குது. அப்படியே அருமையான கிளைமேட்டு, அருமையாக இயற்கை சீன், அவ்வளோ சுத்தமாக. நம்ம ஊரில் வந்து இவ்வளோ சுத்தமாக வச்சுருப்பாங்களாங்கிறது வந்து கேள்விக்குறி. நம்ம தான் வச்சுக்கிறோம், பட் நம்மளே சொல்லிக்க கூடாது. அவ்வளோ நீட்டாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் பச்சை பசேல்னு நீட்னஸ். நம்ம ஊரில் கேரி பேக்கை போட்டு வச்சுருப்போம், வாட்டர் கேனை போட்டு வச்சுருப்போம். பட் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு ஒன்றை கூட நீங்கள் பார்க்க முடியாது. அதுக்கே இவங்களை வந்து ரொம்ப பாராட்டணும். கப்பல்லேருந்து டாப்லேருந்து எடுத்துகிட்டு இருக்கிறேன். எவ்வளோ நீட்டாக இருக்க பாருங்கள் இந்த கிராமங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது, தெளிவாக இருக்குது. நான் ஜூம் பண்ணி கூட காமிக்கிறேன், இன்னும் பாருங்கள். Thank you.
பாப்பாப்பா, அப்படியே உலகத்தில் உள்ள மொத்த அழகும் இங்கேயே கொட்டி கிடக்கிற மாதிரி இருக்குது. அப்படி ஒரு இடமா இருக்குது. பாரு, சரி இதுதான் அழகாக இருக்குன்னு பார்த்தா கட்டியிருக்க வீடெல்லாம் தெருவெல்லாம் செம்ம சூப்பர். ஒரு சின்ன குப்பை கிடையாது, ஒன்றும் கிடையாது. இங்கே பாருங்கள், வீடெல்லாம் எவ்வளோ நீட்டாக எவ்வளோ சூப்பராக கட்டியிருக்காங்கன்னு. அங்கே வந்து கேப் இது எடுத்துகிட்டு போகிறாங்க, பவர் லைன் செம்மையாக இருக்குது. அப்படியே மிஸ்ட்டு சூப்பராக நல்லா இயற்கையாக வாழ்கிறாங்க. நல்லா மூச்சு காற்று, எந்த ஒரு டஸ்ட்டும் இல்லாமல், வண்டியெல்லாம் யூஸ் பண்ணாமல் நல்லா காற்றை சுவாசிச்சு நல்லா வாழ்கிறாங்க. நம்மளும் தான் இருக்கிறோம் சிட்டி சிட்டின்னு சொல்லிட்டு அப்படியே உள்ளே போகிறேன் சர்ச்சுக்குள்ளே. அரே ம் ஓ சாரி, thank you. நான் வர்ற வழியில் போயிட்டேன்னு நினைக்கிறேன். Excuse me,
And we meet outside.
You have to go outside.
உடனே போயிடும் வழியில் கூட்டமாக இருக்குது, கூட்டத்துக்குள்ளே நிற்கக்கூடாது, டேஞ்சர். அப்போ மொத்த அழகும் கொட்டி கிடக்கும் ஒரு இடம் Norway. Thank you.
Autour de quinze degrés et elles peuvent atteindre des températures de même vingt-sept, vingt-huit degrés.
இப்போ நம்ம norwayயில் வந்து ஒரு கிராமத்து நம்ம லக்னஸ் அப்படிங்கிற ஒரு தீவில் இறங்கி அங்கே வந்து நம்ம ஒரு ஐஸ் பார் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போயிட்டுருக்குறோம். அது போகிற வழியெல்லாம் பாருங்கள், எப்படி சூப்பராக பசுமையாக க்ளீனாக அப்படியே சூப்பராக வச்சுருக்காங்க ஊரை. நம்ம ஊரெலாம் அப்படி இல்லையே அப்படின்னு ஆதங்கமாக இருக்குது. இங்கேருந்து ஒன் ஹவர் ட்ராவல், அதுக்கப்புறம் தான் அந்த ஐஸ் பார் போகணுமா. அங்கே வந்து minus three degree minus two டிகிரியில் இருக்குமா. அங்கே தான் போயிட்டுருக்குறோம். ஒன் ஹவர் ட்ராவல் இருக்குது.
அடுத்து மேலே போய் பார்க்குறேன், காமிக்கிறேன்.
நான் மேலே போய் அதையும் எடுத்து உங்களுக்கு வீடியோ கண்டிப்பாக காட்டுறேன். எங்களோட பிளானிங் வந்து கப்பலை விட்டு இறங்கி தனியாக வண்டி பிடிச்சிட்டு போகணும் தான் பிளானிங்கு. ஆனால் ஒரு அதிர்ஷ்டம் என்னென்னா, எங்களுக்கு தெரியாமையே நாங்கள் புக் பண்ணிட்டோம். எப்படின்னா, இங்கே வந்து நம்ம நார்மலாக கப்பல்லேருந்து இறங்குற மாதிரி கிடையாது. போட்லேருந்து வெளியில் வந்து அதுக்கப்புறம் அழைச்சிட்டு வர்ற மாதிரி இருக்குது. இது இது எங்களுக்கு தெரியல. பட் நம்ம நாங்களாம் சரி இந்த வாட்டி புக் பண்ணுவோமே அப்படின்ட்டு பண்ணிட்டோம். அது ரொம்ப நல்லதாக போச்சு எங்களுக்கு. அது எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்குது. இப்போ கரெக்டாக இவங்கள்ட்டே பண்ணால் கரெக்டாக வெளியில் சுற்றி பார்த்துட்டு கொண்டு போய் விட்டுருவாங்க. வேறு ஆப்ஷன் எங்களுக்கு கண்டிப்பாக இருந்திருக்காது. இந்த வந்து இந்த தீவை மட்டும் சும்மா இறங்கி அங்கே பக்கத்தில் பார்த்துட்டு போயிருப்போம். இப்போ இதில் பண்ணது ஒரு பெரிய பெனிஃபிட்ஸ் எங்களுக்கு. கப்பல் உள்ளே பண்ணது டூரிசம் கேபின் இருக்குது, அங்கேயே நாங்கள் பண்ணிட்டோம் அதை.